முன்னாடி போங்க. மக்கள் தொகை குறைவா இருந்த காலத்துல ஒரு இருபத்தஞ்சு வருஷம், நானெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நம்ம நாட்டுல நூத்தி பத்து கோடி இல்லாம அறுபது கோடி இருந்துச்சே. அந்த நேரத்துல வந்து எலிக்கறி சாப்பிடுங்கள், நூத்தி பத்து கோடி இருக்கும்போது சொல்லல, அறுபது கோடி மக்கள் இருக்கிற காலத்துல தான் காங்கிரஸ்ல இருந்து என்ன செஞ்சாங்க, எலிக்கறி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் அவங்க வீட்டுக்கு போனாங்க அறுபத்தி ஏழுல. உங்களுக்கு நல்லா தெரியும், எலிக்கறி சாப்பிடுங்க, சோறு கிடைக்காட்டி எலிக்கறி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நமக்கு பசுமரத்தாணியாக பதிந்திருக்கிறது, சோறு கிடைக்கல. அது மாதிரி ரேஷன் அரிசி, நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது உங்க பக்கத்து ஊர் தான் எனக்கு தொண்டியில, ரேஷன் அரிசிக்காக வேண்டி நாலு மணிக்கே போய் நாங்கள் உட்கார்ந்திருப்போம். ரேஷன்ல தான் அரிசி கிடைக்கும், மார்க்கெட்ல கிடைக்காது. ஒரு நாளைக்கு தான் அரிசி சாப்பாடு, மீதி நாள்ல எல்லாம் நரி நரிப்பயிரும் பாசிப்பயிரும் பச்சை பயிரும் தான் அவிச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு நிலைமை ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முந்தி உள்ளவர்கள் இருந்தீர்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியும். என்ன தெரியும்? அந்த கியூல நம்ம நின்றது நாலு மணி, காலையில் நாலு மணிக்கு போய் கியூல படுத்து கிடந்தது, அந்த ரெண்டு கிலோ அரிசியை வாங்கிட்டு வந்தது. அப்ப மக்கள் தொகை குறைவாயிருந்த அந்த காலத்துல வந்து நமக்கு உணவு கிடைக்கல. இப்ப உணவு என்ன, இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு ஸ்டாக் இருக்கிறது. நூத்தி பத்து கோடி மக்கள் திண்டு முடிச்ச பிறகு இந்திய அரசாங்கத்துடைய கஜானாவுல இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு இப்ப இருப்பு இருக்கிறது. அப்ப ரேஷன்ல ரெண்டு கிலோ அரிசிக்கு கியூல நின்ற ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு இருப்பு இருக்கிற காட்சியை நீங்க பாக்குறீங்க. அப்ப மக்கள் தொகை பெருக்கத்தினால இது ஏற்படும் என்றால் இப்ப உள்ள ரேஷன் ரொம்ப நிக்கணும், இப்ப ரேஷனே இல்லையே, ஒரு ரூபாய்க்கு ரேஷன், அந்த மாதிரி இருக்கிற அனுபவம் வேற விஷயத்தை விட கண்ணு முன்னாடி நிக்கிற அனுபவத்தை பார்க்கணுங்க. அப்ப மக்கள் தொகை பெருக்கத்தினால எந்த தட்டுப்பாடும் ஏற்படல. ஒண்ணு. இன்னொரு உதாரணம் காட்டுவோமே. இப்ப நம்ம வந்து நாமெல்லாம் வந்து விருந்தாளிகள் வந்துட்டாங்கன்னு கவனம் பாயிண்ட் கேளுங்கம்மா, பின்னாடி கேளுங்க, எதா இருந்தாலும் கேளுங்க. நம்ம எல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்கன்னு வைங்க, விருந்தாளிக்கு வந்து கோழி அடிச்சு விருந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோழி வேணும்னு சொல்லி வாங்க போனோம்னு சொன்னா கிராமம் கிராமம் அலைஞ்சா கூட ரெண்டு கோழி வாங்கிட்டு வர முடியாது. இப்ப உங்களுக்கு கோழி எத்தனை லாரி வேணும்? கோழி வேணும்னு சொன்னா பிராய்லர் கோழி கடையில வச்சு விற்கிறான். வழங்குதா? அந்த காலத்துல எப்படி கோழி உண்டாக்குவோம்? கோழி வேணும்னு சொன்னா ஒரு கோழியை வாங்குவோம், இருபது முட்டையை வாங்குவோம், அதை அடகாக்க வைக்குவோம். இருபத்தி ரெண்டு நாளைக்கு பிறகு அதுல பத்து முட்டை செத்து போயிரும், பத்து குஞ்சு வரும், அது அதுல அஞ்சு குஞ்சு பருந்து பிடிச்சிக்கிட்டு போயிரும். கடைசியில அஞ்சு கோழி நமக்கு கிடைக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஆறு மாசம் மெனக்கட்டோம்னு சொன்னா அஞ்சு கோழி உங்களுக்கு கிடைக்கும். இப்ப என்ன நிலைமை? மிஷின்ல முட்டையை கொண்டு அது மாதிரி தள்ளுறான், அது பாட்டுக்கு என்ன செய்யுது, ஒரு லாரி அளவு குஞ்சு இறக்குறான். மிஷின்ல கொண்டு போய் முட்டையை தள்ளுறான், ஒரு லாரி அளவு குஞ்சை இறக்குறான், அதை வந்து அறையில வச்சு பாதுகாக்கிறான். இப்ப நாமக்கல்ல இருந்து லாரி லாரியா என்ன செய்யுது, கோழி கிடைக்கிறது. அப்ப அந்த காலத்துல இந்த கோழி உண்டாக்குறதுக்கு நமக்கு முடியல. அந்த காலத்துல வந்து முட்டை முட்டை கிடைக்குமா? ஒரு புது மாப்பிள்ளை வந்துட்டா அவருக்கு முட்டை கொடுப்பாங்க, முட்டைக்கு அலைவாங்க. இப்ப முட்டை எவ்வளவு வேணும் உங்களுக்கு? காசு இருந்தா இந்த ஊர் அளவுக்கு முட்டையை வாங்கி அடுக்கலாம். அப்ப வந்து பொருள்கள் தட்டுப்பாடு வந்திருக்குதா?
மக்கள் தொகை பெருகின பிறகு எல்லாம் உங்களுக்கு கிடைக்குதா கிடைக்கல? காசு இருந்தால் என்ன கிடைக்கலன்னு என்கிட்ட இப்ப சொல்லுங்க. நான் சொல்றேன் இருபத்தஞ்சு வருஷம் என்னென்ன கிடைக்கலன்னு நான் சொல்றேன். காசு இருந்தா கத்திரிக்காய் கிடைக்கும், காசு இருந்தா இறைச்சி கிடைக்கும், காசு இருந்தா அரிசி கிடைக்கும், பருப்பு கிடைக்கும், உளுந்து கிடைக்கும். இந்தியா சாமான் இல்லாம வெளிநாட்டு சாமானும் கிடைக்கும். இப்ப நம்ம வாழக்கூடிய காலத்துல எல்லாம் திறந்து விட்டுட்டானா நம்ம நாட்டுல உள்ள உணவுப் பொருள்கள் பத்தாதுன்னு சொல்லிட்டு என்ன வேண்டாலும் கிடைக்கும். பால் கிடைக்குமா அந்த காலத்துல? இப்ப பால் எவ்வளவு வேணும் உங்களுக்கு? பாலுக்கு பண்ண பாக்கெட் பால், பவுடர் பால், டின் பால், இதெல்லாம் அந்த காலத்துல கிடைச்சா? அப்ப நம்ம தாத்தாமார் காலத்துல எடுத்து பார்த்தா அவங்க என்ன மாதிரி கஷ்டப்பட்டாங்க பொருள்லாம் கிடைக்காம. அப்ப மக்கள் நூத்தி பத்து கோடி வந்துருச்சுன்னா அது வந்து கிடைக்காம போயிருக்கணும். அப்ப நம்ம என்ன விளங்க மாட்டோம்னு கேட்டா, மனுஷன் வந்து வயித்தோட மட்டும்தான் படைக்கப்படுறான்னு நம்ம தப்பா விளங்கிட்டு இருக்கோம். வயித்தோட மட்டும் படைக்கப்படல, மூளையோட படைக்கப்படுறான். அவன் ஒரு ஒரு ஜீனியஸ் பிறக்குவான், அவன் பத்தாயிரம் பேருடைய வறுமைக்கு தீர்வு சொல்லுவான். அந்த காலத்துல நெல்லை கொண்டை பயிரிட்டோம்னு சொன்னா அது அறுவடை செய்யறதுக்கு ஆறு மாசம். ஒரு மூளை உள்ளவன் அதுல வந்தான், அவன் மூணு மாசத்துல அறுக்கிற கண்டுபிடிச்சானா இல்லையா? ஆறு மாசம் காத்திருந்து அறுக்கிறத குருவைந்து மூணு மாசத்துல அறுத்தான்னு சொன்னா டபுள் ஆகுதுல. ஐம்பது நாள் பயிரை கண்டுபிடிப்பான். இன்னும் மக்கள் தொகை அதிகமானுச்சுன்னு சொன்னா காலையில விதைச்சிட்டு சாயந்தரம் அறுப்பான். உங்களுக்கு என்ன கவலை அதை பத்தி? மக்கள் தொகை எவ்வளவு பெருகுதோ பெருக பெருகதான் மூளை வேலை செய்யும். அப்பதான் மார்க்கெட் பண்ண நினைப்பான். நீ பஸ்ல போறீங்களே, மணமேல் குடியுடைய மக்கள் தொகை மொத்தம் பத்து பேர்னா பஸ்ல யார் போவா? பஸ்ஸுக்காரன் விடுவானா? நீ பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு வந்தா பத்து பேர்ல எவன் ஏற போற? அப்ப மணமேல் குடிக்கு இந்த பஸ் வருதுன்றால என்ன அர்த்தம்? மார்க்கெட் பண்ணலாம்டா தான் பஸ் பஸ் வருது. பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க, மணமேல் குடிக்கு போனா பஸ் டிக்கெட் ஃபுல்லாகும் அப்படின்னு வர்றான். இந்த மைக் ஏன் கண்டுபிடிச்சான்? ஊர்ல இருபத்தஞ்சு பேர் தான் முன்னாடி நின்று பேசிட்டு போறேன், இது எதுக்கு? மணமேல் குடியில மக்கள் தொகை இருபத்தஞ்சு பேர் இருந்தா இது தேவையா? நான் அங்கனுக்குள்ள நிப்பேன், நீங்க அங்கனுக்குள்ள நிப்பேன், ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கலாமே, இதை ஏன் கண்டுபிடிச்சோம்? மக்கள் தொகை பெருகுனதுனாலதான். அவ்வளவு பேர் கேட்கணுமே. அப்ப மக்கள் தொகை பெருக பெருக அதை இதை இந்த பெருகின மக்களை வச்சு எப்படி ஆதாயம் அடையலாம் அப்படின்னு மனிதன் சிந்திக்கும் பொழுது புதிய புதிய பொருள்களை கண்டுபிடிக்கிறான், புதிய புதிய டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறான். இன்னும் சொல்றேன், குடிசையிலான வாழ்ந்துகிட்டு இருந்தான், குடிசையில இருந்து இப்படி இந்த டெக்னாலஜிக்கு வந்தான், இந்த ஊர்ல தான் நான் இருப்பேன்னு நம்ம புடிவாதம் பிடிக்கும் பொழுது இடம் பத்த மாட்டேங்குது. அப்ப யோசிக்கிறான், மக்கள் பெருகுது, இடம் பத்த மாட்டேங்குது, இப்படி ஏத்து, இப்படி தானே இடம் கிடைக்காது, இப்படி கிடைக்காது, இப்படி ஏத்துப்பா, ஐம்பது ஐம்பது மாடி ஏத்துப்பா, ஏத்துறானா இல்லையா? இந்த ஐம்பது மாடிக்கு ஏன் போனா? மக்கள் தொகை பெருகாட்டி இதையே நான் சிந்திக்க போறேன், மேல ஒரு குடிசை போட்டு நான் பாட்டு உட்கார்ந்துட்டு இருப்பேனே. நெருக்கடி தேவைன்னு வரும்பொழுதுதான் இப்படி எல்லாம் கண்டுபிடிக்கலாமா, அப்படிலாம் கண்டுபிடிக்கலாமா, பறக்கலாமே. பறக்க ஆசைப்படுறான். இந்த விமானம் வந்து உலக ஜனத்தொகை ஆயிரம் பேரா இருந்த விமானம் வந்திருக்குமா?
உலக ஜனத்தொகை ஒரு லட்சம் பேரா இருந்தா விமான சர்வீஸ் நடத்துறவன் கட்டுப்படி ஆகாம செத்து போயிட மாட்டான். அப்ப விமான சர்வீஸ் நடத்துறவனுக்கு எப்ப சாத்தியமாகும்? அதுல நம்ம விமானத்தை இறக்கணும், ஏத்திக்கிட்டு போகணும், மக்கள் ஏறணும், காசு போடணும், அப்பதானே சாத்தியமாகும். அப்ப மக்கள் பெருகலை என்று சொன்னா எந்த அதுக்கு அந்த அங்க போயிடணும். கற்காலம்னு சொல்றோமே, கட்ட வண்டியில போனாங்களே, அந்த கட்ட வண்டி தான் நீங்க உருட்டிட்டு இருப்பீங்களே தவிர மக்கள் தொகை பெருகினதுனாலதான் எல்லா வசதிகளையும் இன்னைக்கு என்ன செய்யறோம். இந்த செல்போனை எதுக்கு கண்டுபிடிக்கிறான்? மக்களை பத்து பேர் இருந்தா இதுக்கு ஆராய்ச்சி பண்ணி அவனுக்கு என்ன லாபம்? ஊருக்கு பத்து பேர் இருந்தீங்கன்னு சொன்னா இதுக்காண்டு மனக்கட்டி இதுக்காண்டு தொழிற்சாலை பண்ணி கண்டுபிடிச்ச பிறகு பத்து பேருக்கு விற்கிறதுக்காக வேண்டி ஒரு கம்பெனி ஆரம்பிப்பானா? பத்தாயிரம் பேர் இருந்தா தானே விற்க முடியும். அப்ப மக்கள் பெருகினதுனாலதான் நீங்க வச்சுக்கிற கம்ப்யூட்டர், நீங்க வச்சுக்கிற ரேடியோ, நீங்க வச்சுக்கிற TV, நீங்க வச்சுக்கிற கம்ப்யூட்டர், நீங்க வச்சு சேட்டலைட்ல ஏத்துறது. சந்திரனுக்கு ஏன் போனா இங்க இல்லாட்டி அங்க போய் பாப்போமேங்கிறான். எதுக்கு? நெருக்கடினாலதான். இருக்கிறவனுக்கு இடம் தாராளமா அதை பத்தி யோசிக்கிறான். இங்க இருந்து சந்திர மண்டலத்துக்கு போகணும்னு திங்க் பண்ணுவதற்கு காரணம் என்ன? மக்கள் தொகை பெருக்கம். அப்ப மக்கள் தொகை பெருக்கத்தினால் நான் ஒன்னு கேட்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வேலை இல்லா திண்டாட்டம் இருந்துச்சு. இப்ப என்ன இருக்கு தெரியுமா உங்களுக்கு? வேலைக்கு ஆள் இல்லா திண்டாட்டம். ஒவ்வொரு கடைக்காரன் என்னட்டு இருக்குது, யாருக்கு வேலை வேணும் என்ன வாங்க, யாருக்கு வேலை வேணும்? வேலைக்கு கடையை திறந்து வச்சுக்கிட்டு இருபத்தஞ்சு பேர் எனக்கு தேவை, அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க, இருபது பேர் கிடைக்குமான்னு கேட்கறான். வேலைக்கு ஆள் கிடைக்கலன்னு அலைஞ்சிட்டு இருக்கிற காலத்துல இப்ப உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் வேலை இல்லா திண்டாட்டம் இருந்துச்சு முன்னாடி. இப்ப ஆள் இல்லா திண்டாட்டம் தான் இருந்துகிட்டு இருக்கிறது. விளங்குதா? இப்ப இந்த பொருளாதார இந்த வீழ்ச்சியினால என்ன செய்யுது, குவைத் துபாயில இருந்து அனுப்பி விடுறான் பாருங்க. அப்போ ஒரு திடீர்னு ஒரு தட்டுப்பாடு ஏற்படலாம், அதான் ஏற்படுமே தவிர மக்கள் தொகை பெருக்கம் வந்து உலகத்துக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அதனால கேடு ஏற்படவே ஏற்படாது. மக்கள் தொகை பெருக்கத்தினால வேலையில்லா திண்டாட்டத்தை யாராலும் நிரூபிக்க முடிஞ்சது இல்லை, உணவு தட்டுப்பாடை நிரூபிக்க முடிஞ்சது இல்லை. நன்மை தான் ஏற்படும். ஏன்னு கேட்டா வயிறோட மட்டும் மனுஷன் பிறக்கல, மூளையோட பிறக்கிறான். நூறு பேர் பிறந்தான்னு சொன்னா அந்த நூறு பேருக்கு வழி சொல்லக்கூடிய ஒரு மூளையோட ஒருத்தன் வருவான். அவன் அம்புட்டு பேருக்கு சோர்ஸ் கண்டுபிடிச்சு சொல்லுவான். கையோட வர்றான், உழைக்குவான், அவனுடைய உழைப்பினால் ஆதாயங்கள் கிடைக்கும். அப்படி நம்ம பார்க்கணுங்க. அது போக நம்ம முன்னோடைய பார்க்கணும். நம்ம இந்த நம்ம கேள்வி கேட்கிறோமே, நம்ம தகப்பனார் இப்படி நினைச்சு ஏதாவது கட்டுப்படுத்தி நம்ம பிறந்திருப்போமா? நம்ம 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 தகப்பனார் வந்து அது மாதிரி நினைச்சு ஆமா மக்கள் தொகை அப்படின்னு நம்ம போயிருப்போம். இந்த அப்துல் கலாம் ஆசை, அப்துல் கலாம் இருக்கார், அவர் தகப்பனார் அப்படி நினைச்சிருந்தாருன்னா அவர் எத்தனை முத பிள்ளையா தலைப்பிள்ளையா அவரு? அவர் என்ன தலைப்பிள்ளையா? எத்தனை பன்னெண்டாவது பிள்ளையா பதிமூணாவது பிள்ளையா அவரு? அவர் தலைப்பிள்ளை இல்லை தானே? அது ரெண்டு ரெண்டோட போதும்னு முடிச்சிருந்தாருன்னு சொன்னா இவர் கிடைச்சிருப்பாரா? அப்ப எல்லாம் நரசிம்மராவ் ஆறாவது எட்டாவது பிள்ளைங்கிறீங்க, ஒரு பிரதமரா இருந்தாரு. அவருடைய தகப்பனார் ரெண்டோட முடிச்சுன்னா பிரதமர் ஆயிருப்பார் அவரு, அவர் பிறந்திருப்பார் உலகத்துல. அதனால நம்ம என்ன வழங்கணும், மக்கள் தொகை பெருக்கத்தினால வந்து உலகத்துக்கு சேமம் தான் ஏற்படும். இன்னும் சொல்ல போனா சிங்கப்பூர் இந்த மக்கள் வியட்நாம்ல எல்லாம் உள்ள பெத்தா போனஸ் கொடுக்குறான்.
ஒரு புள்ளைக்கு இவ்வளவு போனஸ், ரெண்டு புள்ள பெத்தா இவ்வளவு போனஸ், மார்க்கெட் மக்கள் இருந்தா தான் நாடே இருக்க முடியும்னு சொல்லி போனஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இங்க உள்ள சில நிபுண அரசியல்வாதிகளும் மற்றவங்களுக்கு விஷயம் விளங்காம அதிகாரிகள் கொடுக்கிற தப்பான தத்துவத்தை வைத்துக் கொண்டு ஆ மக்கள் தொகை பெருகக்கூடாது பெருகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர அதுக்கு எந்த ஒரு நேரடி பகிரங்கமா விவாதத்தில் அவங்க நிரூபிப்பாங்க அந்த நிபுணர்கள்லாம்? ஒரு காலம் முடியாது. இதை விளங்கிக்கிறணும். சரி, அடுத்து வருவோம். Islam குடும்ப கட்டுப்பாடை பத்தி என்ன சொல்லுது? இது வந்து காரணம் சரியில்லை. கேள்வி அதான் அவருடைய மெயினான கேள்வி என்ன, குடும்ப கட்டுப்பாடை பத்தி Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அதுதான் உலகத்துக்கு சேமம் என்ற நம்பிக்கை தவறு என்று.